Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்,
தி பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் ஷோல வந்து இன்று நடப்பு அரசியல் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். அதற்காக உங்களோடு நான் mahaprabhu.
நான் logeswari.
முதலாவதாக அமித்ஷா அவர்கள் மதுரை வந்திருந்தாங்க. நேற்று பாஜகவுடைய கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அந்த மீட்டிங்ல நிறைய விஷயங்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பாக ஊழல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஷா அவர்களால திமுக ஆட்சியை அகற்ற முடியல அப்படின்னாலும் மக்கள் வந்து திமுக ஆட்சியை அகற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்ல, இருபத்தி ஆறுல வந்து கட்டாயம் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல எடப்பாடிக்கும் சேர்த்து செக் வச்சிருக்க மாதிரி தான் அவரு பேசியிருக்காரு.
கண்டிப்பா.
சோ
ஸோ இந்த பாலிடிக்ஸ் இப்போ அவர் பேசுனதை வச்சு தமிழ்நாடு அரசியல்ல நிறைய விவாதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னது வந்து பாஜக AIADMK கூட்டணி அரசு வந்து நடைபெறும் இருபத்தி ஆறுல அப்படின்னு சொன்னது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது.
கூட்டணி, ஆமா,
ஸோ அவங்க என்ன மீனிங்ல சொன்னாங்க அப்படின்னு நிறைய இன்டர்பிரிட்டேஷன் வந்து கொடுக்கப்படுது. அதாவது பாஜக AIADMK கூட்டணி வந்து இங்க ஆட்சி செய்யும் அப்படின்றது ஒரு பார்வை, கூட்டணி ஆட்சி ஆஹ் கூட்டணி ஆட்சி அப்படின்றது ஒரு பார்வை.
ஆட்சியில பங்கு, ஆஹ்
ஆனா AIADMK முன்னாடியே வந்து அதை தெளிவுபடுத்திட்டாங்க.
உம்
கூட்டணி முதல்ல வந்து அமித்ஷா அவர்கள் அறிவிச்சார் இல்லையா, அப்பொழுதே வந்து தெளிவுபடுத்திட்டாங்க AIADMK கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, AIADMK தலைமையில ஆட்சி வந்து நடக்கும்.
ஆமா. இப்ப நம்ம தொடர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றது நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா? இப்போ தவெகவுமே வந்து சொல்லியிருந்தாங்க கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்போம். அமித்ஷா இப்ப வந்து முன்னாடி வந்தபோது அது அது ரொம்ப தெளிவா அப்படி பேசல. ஆனா இப்ப அவருடைய மதுரை விசிட்ல வந்து அவர் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. ஏன்னா இதுல தொடர்ந்து பாமகவுடைய ஃபேக்டரும் நம்ம எடுத்துக்கணும், தேமுதிகவுடைய அதிருப்தியும் எடுத்துக்கணும், அந்த மாதிரியும் பார்க்கணும். சோ பாஜக இதெல்லாம் சரி கட்டும், அப்போ டிபெண்டா ஆயிட்டாங்களோ AIADMK பாஜக கிட்ட அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். இது
AIADMK சொல்றீங்களா?
உம்
அது வந்து எந்த அளவுக்கு நீங்க AIADMK வீக்கன் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அது வந்து பாஜக தான் பிரச்சனையா போய் முடியும்.
ஓகே
இதுவுமே வந்து இப்பொழுது அமித்ஷா அவர்கள் மதுரை வந்த விஷயமாக இருக்கட்டும், அதுல வந்து பெரிய அளவுல கூட்டணி குறித்தோ அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க பார்க்கல. அதாவது பிஎம்கே உடைய அந்த பிரச்சனை குறித்து சமாதானம் ஏற்படுத்துவாங்க அப்படின்லாம் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ராமதாஸ் அவர்களை அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து அமித்ஷா அவர்கள் மீட் பண்ணுவாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டுச்சு.
ம்
ஆனா அது எதையுமே வந்து அவங்க பண்ணவே கிடையாது.
ஆமா,
அவங்க ஃபோக்கஸ்டு ஃபுல்லாவே வந்து தமிழ்நாட்டுல பாஜக வளர்வதற்கு என்ன பண்ண முடியும் அது மட்டும்தான்.
தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த ஜெல்லிங் அப்படின்ற இஷ்யூ வந்து இருக்கு. இன்னும் ரெண்டு ரெண்டு கட்சி தொண்டர்களுமே ஜெல் ஆகல.
ஆமா,
பத்து மாசம் இருக்கு தேர்தல் வரதுக்கு. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுன்றதுக்காக தான் கொஞ்சம் முன்னாடியே அவங்க கூட்டணி அறிவிச்சாங்க. ஆனா இப்ப இருக்கிற கள நிலவரம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து இணக்கமா ஒர்க் பண்ணுவாங்களா? போதா குறைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுமே வந்து ஒரு ஒருத்தரா பிரச்சனையை கலப்புறது அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. NDA கூட்டணி வந்து பலம் இல்லாம இருக்கு, அதி திமுக கூட்டணி பலமா இருக்கு அப்படின்றது. சோ அதை சரி கட்டுறதுக்கான ஒரு பெரிய பிளானோட தான் அமித்ஷா வந்திருக்காரு. அதே மாதிரி சீட் ஷேரிங்லயும் நிறைய டிஸ்கஷன் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் கொடுத்துருக்காரு. இது மாதிரி தான் நீங்க ஒர்க் பண்ணணும், நம்மளோட இலக்கு வந்து டு அன்சீட் DMK என்ன பண்ணுவோம் அதை தான் பண்ணணும். ஏன்னா மேடையில பேசின அண்ணாமலை அவர்களும் அதை அழுத்தமா சொல்லியிருந்தாரு இல்லையா? நீ பாத்தியா அது?
ஓகே, நான் பார்த்துருந்தேன். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து பேசும்பொழுது திமுக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றது ஒரு டாபிக் வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அமித்ஷா அவர்களுடைய அருமை பெருமை அதெல்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ஆமா ஆமா ஆஹ்
நக்சலை ஒழிச்சாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு அப்படின்னு அவங்களோட இதெல்லாம் பேசியிருந்தாரு. இது வந்து குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நயினார் அவர்களுடைய ஸ்பீச். அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து சிறப்பாக ஒரு முடிவை எடுத்து தான் அதை வந்து கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா
AIADMK கூட்டணியில நம்ம இருக்கிறது ஒன்றும் நமக்கு இழப்பு கிடையாது, அது அது வந்து நம்ம இன்னும் வலிமை பெறணும் அப்படின்னு வந்து நிறைய அந்த கூட்டணிக்கான அர்த்தங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய நோக்கம் வந்து தெளிவாக இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் நிறைய அந்த மேடையில வந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியும்.
உம் அது மட்டும் இல்ல, நயினார் அவர்கள் தொடர்ந்து வந்து விஜய் இந்த கூட்டணியில வந்து சேருவாரு, விஜய்க்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையில சாத்தியமாகும்? ஏன்னா வந்து ஆல்ரெடி இந்த கூட்டணியில நிறைய பேர் இருக்காங்க. பாமகவுக்கு சீட்டு ஒதுக்கணும், தேமுதிகவுக்கு கொடுக்கணும், இன்னும் இதர கட்சிகள், தம் புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், இன்னும் பல கட்சிகள் இதுக்குள்ளார இருக்காங்க.
இதுல புதிய தமிழகம் இருக்காங்களான்னு தெரியல. அவங்க
அது இன்னும் அவங்க கன்ஃபார்மா பண்ணணும். ஆனா இதுல விஜய் மாதிரி ஒரு ஒரு ஃபேக்டரை உள்ள கொண்டு, விஜய் தான் முகம் அந்த கட்சிக்கு, அவரை கொண்டு வரும்பொழுது எவ்வளவு சீட் கொடுப்பாங்க? அப்ப இந்த அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா அவர் முதலே சொல்லிட்டாரு, சித்தாந்த எதிரி இவங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நயினார் அவர்கள் தொடர்ந்து வந்து விஜய் வருவார் இந்த கூட்டணியில அப்படின்றது வந்து எப்படி பார்க்கப்படும்?
இல்ல அது சும்மா ஒரு சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்றாரே தவிர அதற்கான முனைப்புகள் பாஜக எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா வந்து அவங்க முன்னாடியே மாநாட்டிலே TVK சொல்லிட்டாங்க, எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதல் தேர்தலில் TVK போயிட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சா அது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் பி டீம் பி டீம்ன்றாங்க டிவிகேவை.
ஆமா ஆமா
அப்போ முதல் கூட்டணியில கொள்கை எதிரின்னு அறிவிச்ச ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும் பொழுது அது சுத்தமாக அது ஒர்க் ஆகாது, அது பாசிட்டிவ் ஓட்டாக அது கன்வெர்ட் ஆகாது. அதனால அது பண்ண மாட்டாங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி வெறும் அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப அதிமுகவும் அந்த கூட்டணியில விஜய வந்து எந்த விஜய் எந்த இடத்துலயும் அதிமுகவை பெருசா கடுமையா விமர்சனம் பண்ண, ரீசெண்டா நடந்த அந்த ஒரு டிஸ்கஷன் ஆதவ அர்ஜுனா தவிர வேற எங்க எங்கேயுமே வந்து கடுமையா அதிமுகவை விமர்சனம் பண்ணல. அப்ப டோர்ஸ் இன்னும் ஓப்பனா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா கூட்டணி என்னைக்கு வேணாலும் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க, இன்னும் பத்து மாசம் இருக்கு இல்லையா?
ஆமா,
ஸோ இப்போ விஜய் வந்து களத்துக்கு வருவாரு களத்துக்கு வருவாரு வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு, மார்ச்ல பண்ண போறாரு, ஏப்ரல்ல பண்ண போறாரு, இப்ப ஜூனே வந்துட்டோம். ஸோ இன்னும் எப்ப பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாரு, மக்களை போய் எப்ப சந்திப்பாரு அப்படின்றது தெரியல. ஸோ கூட்டணி வேணும், நம்ம வந்து கட்சியா நிலைத்து இருக்கணும் அப்படின்றத கூட்டணி வேணும்ன்ற ஆப்ஷன்ல கூட அவங்க இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் யாருமே இல்லை அவங்க கூட.
TVK சொல்றீங்களா?
டிவி கேக்கு
இன்னைக்கு டிவிகேல வந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க.
இணைஞ்சிருக்காங்க. ஆமா, முக்கியமா
ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜா அவர்களுக்கு கொள்கை பர பொதுச் செயலாளர் பதவி வேற கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் முன்னாள் எம்எல்ஏ நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ TVK என்னை பொறுத்தளவுக்கு அது சொல்ல வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா TVK என்ன அப்படின்னா அது ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு கட்சியாக நான் பார்க்கல அதை.
ஆட்சியை இறக்குறதுக்கு வல்லமை இருக்கும் அப்படின்றதான் நிறைய பேரோட விமர்சனமா இருக்கு.
ஆமா, யாராவது ஒருத்தனை டம்மி பண்ணலாம்.
ஏன்னா அந்த ஓட்டு வந்து உடையும் பொழுது ஆஹ் அதான் ஒவ்வொரு தொகுதியிலயுமே வந்து டிஃபரன்சஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். முன்னாடி சீமான் அவர்கள் பண்ணாரு இல்லையா, அது மாதிரியான ஒரு ஃபேக்டரா வந்து விஜய் இருப்பாரு அப்படின்றதுதான் பல பேர் கருத்து கணிப்புல சொல்லக்கூடிய விஷயம். Maybe eight to ten percent of vote அர்பன்ல அவருக்கு நல்ல ஓட்டு இருக்கு, ரூரல்ல இல்ல. ரூரல்ல சில இடங்கள்ல கம்மியா இருக்கு, சில இடங்கள்ல கட்டமைப்பு இல்ல அவருக்கு. சோ அந்த அவர் எடுக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டா இருக்கும் அப்படின்றதுதான் பார்க்கப்படுது.
உம் அதாவது யாருடைய வெற்றி, அவருக்கு வெற்றி இல்லை, யாருடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போறாரு, யாருடைய வெற்றியை தடுக்க போறாரு அப்படின்றதான் ஃபேக்டரியை தவிர்த்து அவர் வந்து ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டு புடிச்சிருவாரு அப்படின்னு வந்து இது வரைக்கும் ஒரு நம்ப தகுந்த அளவுல இல்லை.
அவருக்கு வெற்றி இல்ல, யாரோட வெற்றி? ஆமா, இல்ல.
அவங்க தனித்து போட்டி தான் காண போறாங்கன்னு தெரியுது. தேமுதிக கூட போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பிரேமலதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து AIADMK கூட்டணியில இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னோமா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க.
உம் இல்ல, அது இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க, நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு, அவர் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன்ட்ட ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படின்ற ஒரு ஆனா அவங்க ஓட் பர்சன்டேஜ்னா ஒரு ஒரு சதவீதம் தான் இருக்கு தேமுதிகக்கு.
ஆமா,
ஆனா அவங்க வந்து ஏதோ பெரிய மனப்பான்மையில வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்க தலைமை கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதுல வந்து அவங்க செயல்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு ஒர்த்து இல்லை தேமுதிகவுக்கு.
இல்ல இங்க நம்ம வந்து ஈவன் ஒன் பர்சன்டோ இல்ல டூ பர்சன்ட் இல்ல அதுக்கு கம்மியான அந்த அந்த பர்சன்டேஜ் கூட வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். ஏன்னா போன எலெக்ஷன்ல அதிமுக தோல்வியை தழுவின பர்சன்டேஜ் நமக்கு தெரியும். அப்ப அது வந்து ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும்.
ஆமா, அதுக்கு
ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒவ்வொரு கான்ஸ்டிடியூன்சிலுமே வந்து இந்த மாதிரியான மைனர் ஓட்ஸ் இருக்குல்ல, அது வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் இப்ப இவங்க அந்த விருதுநகர்லயே அவர் விஜய் பிரபாகரன் தோத்தது வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமான வாக்குகள்.
சொற்பமான வாக்குகள் தான்
அதே மாதிரிதான் இவங்களுமே சௌமியா அன்புமணி ராமதாசுமே ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்துலதான் தோல்வி அடைஞ்சாங்க.
தான்.
சோ அப்ப அது எல்லாமே ஒரு ஃபேக்டரா இருக்கும். அப்ப இங்க ஒவ்வொரு மைனர் பார்ட்டிஸுமே ஜாதி கட்சிகளா இருக்கட்டும், இதர கட்சிகளா இருக்கட்டும், அதை வந்து திமுக ரொம்ப அழகா செய்யுது அப்படின்றதுதான் நம்ம இங்க பார்க்க முடியுது.
என்ன அப்படின்னா இவங்கள முதல்ல நம்ம ஒண்ணு குறிப்பா கூட்டணி எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூட்டணி இருக்கு, திமுக கூட்டணி இருக்கு. திமுக கூட்டணியினுடைய ஹெட்டாக வந்து DMK, DMK கூட்டணி DMK வந்து ஹெட்டாக இருக்கு.
ஆமா
ஸ்டாலின் அவர்கள் தான் அங்க தலைவர், கூட்டணி தலைவர். அப்படி இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் தான் ஒண்ணு, அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு அப்படின்றத மற்ற கட்சிகள் ஏத்துக்கணும்.
ஆமா
அப்படி ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த கூட்டணி வந்து கரெக்டா ஒர்க் ஆகும். நான் சொல்றதை நீ செய் அப்படின்னா மட்டும்தான் அது கரெக்டா இருக்கும். இல்ல இல்ல இப்ப AIADMK கூட்டணி பாருங்களேன், நான் பெரிய கட்சி அப்படின்னு ஒரு கட்சி, எங்களுக்கு வந்து பத்து சதவீதம் இருக்குது இன்னொரு கட்சி, இவங்களை விட நாங்க பெருசு அப்படின்னு அந்த கட்சி, இப்படி ஆளுக்கு ஆளுக்கு நாட்டாம பண்ணா ஒரு கூட்டணி வந்து ஒர்க் ஆகாது.
உம் கரெக்ட்.
அப்படி ஒர்க் ஆகாத போது அது தேர்தலில் தான் எதிரொலிக்கும். அது கூட்டணி வந்து எப்போ அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்லணும் அப்படின்னா, பெரிய கட்சியாக இருக்கலாம், இருந்தாலுமே வந்து ஒரு கூட்டணி சேர்த்துட்டோம், கூட்டணி வந்துட்டோம் அப்படின்னும் பொழுது நம்ம சைலண்ட் ஆயிடணும்.
எல்லாரையும் அரவணைச்சு போகணும்.
இவங்க தலைமையில தான் நம்ம ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னும் பொழுது அவங்களோட நாங்க பெரியவங்க அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்லக்கூடாது.
கரெக்டா.
நம்ம சொன்னீங்கன்னா அந்த கட்சி தொண்டர்கள் கிரவுண்ட்ல என்ன பண்ணுவான், ஏண்டா இருக்கிறது பத்து பேர், இதுல நீங்க எங்களுக்கு பெருசா அப்படின்ற ஒரு டோன் ஏற்படும்.
உம் ஆமா, இப்ப அதிமுகக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடியது என்னன்னா, தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நிறைய ஆர்ப்பாட்டங்களோ கவர்மெண்ட்டுக்கு எதிரான விஷயங்களோ அவங்க பண்ண கிடையாது.
இல்லைங்க, பண்ண கிடையாது ஒரு பக்கம்.
இன்னுமே வந்து சேர்க்கல அவங்க தொண்டர்களை ரெண்டு பேர் சேர்ந்து களத்துக்கு வந்து கொண்டு வந்து ஆர்ப்பாட்டங்களோ பெரிய பெரிய விஷயங்களோ இன்னும் பண்ண ஆரம்பிக்கல அவங்க.
ஆமா கண்டிப்பா அது ஒரு இது. இப்போ வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அந்த பிரச்சனை, யார் பெரிய கட்சி அப்படின்ற பிரச்சனை இருக்கு அப்படின்றது அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
ஆமா
ஆனா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய, கூட்டணிக்கு வர்றதாக சொல்லப்படக்கூடிய எல்லா கட்சிக்குமே இந்த பிரச்சனை இருக்கு அதுக்குள்ள.
ஆமா.
இப்ப பாமக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்களே வந்து மாற்ற முன்னேற்றம் அன்புமணி முன்னெடுத்தோம்.
உம்
ஓ அப்பயே வந்து நாங்க கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பர்சன்ட் வாக்கு வந்து வாங்கினோம். ஸோ பாஜக இப்போதான் வளர்ந்துகிட்டு இருக்காங்க, அது கூட கூட்டணி வச்சுதான் அவங்க வந்து போன தடவை இது பண்ணாங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே இவங்க எல்லாருமே இப்ப நாட்டாமையா இருக்காங்க அந்த கட்சிக்குள்ள.
இல்ல, இதுல அப்பா மகனுக்கான டிஸ்கஷன்லயுமே நான் அதி அதிமுக கூட போகணும்னு அப்பா சொல்றதும் பாஜக கூட இருக்கணும்னு பையன் சொன்னதாகவும் தான் ஒரு டிஸ்கஷன் எடுத்தாங்க. இப்ப அப்படி பார்த்தாலுமே வந்து அதிமுக பாஜக ஒன்னாயிடுச்சு இல்ல, இருந்தாலும் ஏன் வந்து பாமகல வந்து இந்த பிளவு வந்து இருக்கு?
கூட்டு
வேற ஆப்ஷனா யோசிக்கிறாங்களா, இல்ல டிமாண்டிங் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறாங்களா? பிளவுபட்ட பிறகு டிமாண்டிங் அவங்களுக்கு எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? தொண்டர்களுமே கன்ஃபியூஸ் ஆவாங்களா இதுல?
இல்ல, அவங்க பிளவுலாம் பட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சும்மா அது இப்போ சண்டையா போயிட்டு இருக்கு, அது இன்னும் நெருக்கத்துல அது கண்டிப்பாக அவங்க ஜெல்லாயிடுவாங்க. ஜெல்லாயிட்டு பாமகலாம் உடையிறதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் கிடையாது. அது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில தான் இயங்க போகுது அப்படின்றது நமக்கு முடிவு. சும்மா அது சின்ன சின்னதா சலசலப்பு வந்து இப்போ இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ திமுக கூட்டணியில விசிகா வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக விசிகா தான் பெரிய கட்சி அங்க.
உம் Congress பா
ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏங்க அவங்க ஊருக்கு ஒரு ஒன்றியத்துக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க, அதெல்லாம் பேசிட்டு இப்போ விசிகா வந்து விசிகா வந்து அவங்க ஆறு சீட்டு தான் அப்படின்னா விசிகா என்ன பண்ணும் அப்படின்னா ஆறு கூட வேணாம் அஞ்சு வாங்கிக்கிறேங்க அப்படின்னு பெரிய கட்சி தான், ஆனா பரவாயில்ல, இந்த கூட்டணி கூட்டணி ஒர்க் ஆகணும், கூட்டணி ஆட்சி பிடிச்சா மட்டும்தான் நம்ம வந்து இங்க அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற தெளிவு இருக்கு அவங்களுக்கு.
பெருந்தன்மையா. ஆமா, இல்ல அவங்க வெற்றியை வந்து திமுக கொடுத்து அவங்கள வந்து இணக்கமா தங்க கூட வச்சிருக்காங்கன்றதுதான் எங்க பாயிண்டே.
இப்போ எம் இப்ப எம்எல்ஏ சீட்டு மட்டும் கிடையாதுங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ ஒரு வாரியத்துல ஒண்ணு உட்கார வைப்பாங்க, வேற எங்கேயோ ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணுவாங்க.
உம்
சோ முதல்ல ஆட்சிக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு கட்சி இங்க பாலிடிக்ஸ் பண்ண முடியும்.
உம் இல்ல, இதுல திமுக பண்ண இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். கமலுக்கு அவங்க சொன்னபடி அந்த எம்பி சீட்டை ஒதுக்கி கூட்டணிக்கு அவர் என்ன மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்றதுமே அங்க இதனாலதான் வந்து அந்த கூட்டணி வந்து எவ்வளோ சலசலப்புகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே அதை வந்து சரி கட்டுறாங்க.
ஆமா,
இந்த இடத்துல அவர் சொன்ன வாக்கை காப்பாத்தல அப்படின்னும் போதுதான் அந்த டவுட்ஃபுல் கொஸ்டின் வருது அவங்களுக்கு. அப்ப நாங்களும் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சொல்றோம் அப்படின்ற மாதிரியான முன்னெடுப்புகள் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம இந்த இடத்துல.
கண்டிப்பாக அந்த கமல் அவர்களுக்கு பெரிய கட்சிலாம் ஒன்றும் கிடையாது, மக்கள் நீதி மய்யத்துல அவர் மட்டும் தான் இருக்காரு. இப்போ அவருக்கே ஓட்டு இருக்கான்னு தெரியல. ஸோ அந்த சூழல்ல வந்து அவருக்கு ஒரு எம்பி சீட் கொடுக்குறாங்க.
ஆமா,
ஏன்னா அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வந்து உதவி பண்ணுவாரு அப்படின்ற ஒரு இது.
உதவி பண்ணுவாங்க.
கமலஹாசன் போறாரு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அந்த இடத்துல கூட்டிடுவாங்க. அவர் என்ன பேசுறாரு, பேசுறது புரியுதா, அதெல்லாம் வேற சப்ஜெக்ட்.
கரெக்ட்
ஆனா கமல் வராரு அப்படின்னும் பொழுது ஒரு ஆயிரம் பேர் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மக்களை வந்து மொபிலைஸ் பண்ணும் அப்படின்ற காரணத்தினால சரி ஆயிரம் போது சரி ஒரு எம்பி சீட்டு தானே வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இந்த பார்வை வந்து AIADMK கிட்ட மேபி இல்லாம இருக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆஹ் தேமுதிக வந்து நம்ம ஏன் இப்ப இழக்கணும், ரெண்டு ரெண்டு இருக்கு, ஒண்ணு கொடுத்துட்டு போயிடலாம்ல அந்த பக்கம் அப்படின்ற ஒரு பார்வை வந்திருக்கலாம் மேபி.
ம்
ஆனா இருபத்தாறுல நாங்க தரோம் அப்படின்னா இருபத்தாறுல நீங்க எடுத்துக்கங்க, இப்போ அவங்கள கொடுத்து தக்க வைக்கலாம்ல அவங்கள அப்படின்னு.
ம் அவங்க இல்ல இல்ல அவங்க இப்படி கூட நினைச்சிருக்கலாம், ஒருவேளை அவங்க எம்பி சீட் வாங்கிட்டு அந்த பக்கம் போயிருவாங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல எம்பி சீட்டு வாங்கிட்டு போக முடியாது. ஏன்னா எம்பி சீட்டு வாங்கிட்டு எப்படி அந்த பக்கம் போக முடியும்? இந்த எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தானே போயிருக்காங்க. சோ அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை, லாக் பண்ணிடலாம் உள்ள அவங்கள.
கரெக்ட்.
அவங்க என்ன அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. பரவாயில்ல போறோம் போட்டோம் இருக்கிறவங்க கிட்ட என்ன ஓட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கூட நமக்கு தெரியல. தேமுதிக என்ன ஓட்டு இருக்கு அப்படின்னு
இதுல இந்த இதுல வந்து நம்ம தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து நடக்கிற விஷயமும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா மதுரை மாநாடு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து திமுகவும் மதுரையில தான் பொதுக்குழு போட்டாங்க.
பொதுக்குழு போட்டாங்க.
இப்ப வந்து மதுரை மாநாடு, இது மட்டும் இல்லாம ஜனவரி ஜூன் இருபத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த முருகர் மாநாடு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. சோ தென் மாவட்டத்தை நோக்கி அரசியல் நகருது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா போன இது ஃபுல்லாவே கொங்கு கொங்கு சுத்தி தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. தென் மாவட்டத்தை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா பாஜக அங்க வளர்ந்துருக்கு, அவங்க வாங்கின வாழ்
இப்போ AIADMK அங்க வீக்கன் ஆயிருக்காங்க, AIADMK வீக்கன் ஆயிருக்காங்க.
ஆமா
அந்த இடத்த நம்ம புடிச்சிட மாட்டோமா அப்படின்னு பாஜகவும் திமுகவும் போட்டி போடுறாங்க அப்படின்றதான் நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்கு.
ஆமா பார்க்கணும்.
இந்த இடத்துல என்ன அப்படின்னா ஓவரால் நம்ம இந்த விஷயம்லாம் பார்க்கும் பொழுது AIADMK பலவீனமாகறாங்க அப்படின்றது ஒரு பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. நிறைய விஷயங்கள்லாம் வந்து கோட்டை விட்டுறாங்க. நிறைய எடுத்து அரசியல் பண்ண அரசியல் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து அவங்க அரசியல் பண்ணாமே வந்து அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அப்புறம் இருபத்தி ஏழுல பாத்துக்குவாங்க போல.
ம்
சரி அவங்க அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே பெரிய இம்பாக்டா ஒரு நாள் வந்து விழும்.
கண்டிப்பா.
எதிர்கட்சியா நீ என்ன பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா யாரும் அந்த சார் அப்படின்னு ஒரு பிரச்சனையை மட்டும் எழுப்புனா போதாது, அடுத்தடுத்து பிரச்சனைகளை எழுப்பி கேள்விக்குள்ள ஆன்டி இன்கம்பன்சி நீங்க தான் அதிகரிக்கணும்.
ஆமா,
அது எப்படி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா? மக்கள் மேஜிக் போட்டு அதிகரி அதெல்லாம் கிடையாது. எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய ஒர்க்ல தான் வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து அதிகரிக்கும். அண்ணாமலை இருக்கும்போது அதை கரெக்டா பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. டெய்லி ஒரு பிரஸ் மீட்டு, ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்றது, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ
இல்ல இஷ்யூ எடுத்துட்டு இருப்பாரு கையில அவரு. அது பேசும் பொருளா ஆக மாதிரி இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலேயே முடிஞ்சிருச்சு. மறுபடியும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி அந்த
இதை வச்சிருக்காரு இல்லைங்களா? ஒரு கேள்வி எழுப்புறாரு, டக்குன்னு மாசு என்ன சொல்றதுன்னு தெரியாம ரெண்டு பிரஸ் மீட்லயும் வந்து எதுன்னு சொல்றாரு. இல்லைங்க வீட்டுல தான் உட்காந்தேன், அது வீடு இல்ல வீட்டு வெளியே அப்படின்னு என்னென்னமோ சொல்றாரு. சோ இந்த கேள்வியை வந்து யார் எழுப்பணும்?
எழுப்பணும்,
இந்த கேள்வியை வந்து AIADMK வந்து கரெக்டா எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அவங்க அந்த எதிர்கட்சி இடத்துல இருந்து தவறும் பொழுது ஆபீஸா என்ன பண்ணுவாங்க? இப்ப எல்லாருமே கட்சி தான் நடத்துறாங்க, நம்ம அந்த இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்க தோணுது இல்லையா?
எல்லாருமே யோசிப்பாங்க.
சோ அப்படிதான் பாஜக யோசிக்கிறாங்க. நம்ம இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்தா நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அவங்க வந்து அதை யூஸ் பண்ண பாக்குறாங்க. அவங்க யூஸ் பண்ண பார்க்கும்பொழுது இல்ல இல்ல அவங்க வந்து அந்த மதவாத அரசியல் அந்த அரசியல் பண்றாங்க, ஸோ அந்த அரசியல் இங்க எடுபடாது.
இல்ல, தொடர்ந்து AIADMK சொல்ற விஷயம் வந்து பாஜக உள்ள வந்தா சிறுபான்மையினர் ஓட்டு வராது, அது ஈஸியா வந்து அந்த சிறுபான்மையினர் வாழ்க்கை வந்து திமுக எடுத்துருவாங்க அப்படின்னு தொடர்ந்து அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல சிறுபான்மையினர் வாழ்க்கை வந்து உடைக்கிறதுக்கு வந்து விஜயாலையுமே முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும் இல்லையா?
விஜய் கிட்ட வருவாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, விஜய் கிட்ட வர்றதுக்கான, ஏன்னா ஒரு ஒரு கிறிஸ்டியனாவே அறிவிச்சுதானே வர
இல்ல இல்ல கிறிஸ்டினாவே இருக்கலாம். ஆனா வந்து அது திமுக கூட்டணிக்கு போய் லாக் ஆயிருக்கு.
அந்த ஓட்டெல்லாம்
அந்த நூறு பர்சன்ட் சிறுபான்மையின மக்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் அங்க போய் அப்படியே போய் விழும்.
சாலிடா. ஆமா,
மீதி இருபது பர்சன்ட் தான் இந்த Naam Tamilar, அது AIADMK AIADMK கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அந்த TVK அப்படி இப்படி எஸ்டிபி அந்தந்த கட்சி அப்படியே பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எண்பது சதவீத சிறுபான்மையின மக்கள் வந்து அப்படியே சாலிடா திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிக்க போறாங்க.
வாக்குகள்
அதை மைனஸ் பண்ணிட்டு தான் நீங்க வந்து உங்களுடைய ஓட் பர்சன்டேஜை கனெக்ட் பண்ண வேண்டியும் கனெக்ட் பண்ணணும், அதை பிளான் பண்ணி தான் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும்.
இந்த இடத்துல அமித்ஷா அவர்கள் வரும்பொழுது சீட்டு இன்க்ரீஸ், முதல்ல சொன்ன மாதிரி தொடர்ந்து வந்து எல்லாருமே வந்து பேசினது வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சீட்டு பாஜக கொடுப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவ் வந்து தொடர்ந்து எல்லாருமே பேசிட்டே இருக்காங்கல்ல. இப்போ அமித்ஷா அவர்களோட வருகை வந்து இது வந்து ஒரு ஒரு வேற ஒரு இதுவா பரிமாணத்துல கொண்டு போகும், நிறைய சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய அரசியல் சூழல்கள், மற்ற கட்சிகளோட அதிருப்தி அதெல்லாம் இருக்கும் பொழுது ஸோ நம்பர் ஆஃப் ஷீட் அதிகமா பாஜக கேட்பாங்க அப்படின்னு ஒரு சில வட்டாரங்கள் சொல்லுது இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக AIADMK கூட்டணி தாங்க இருந்துச்சு. அப்போ கொடுத்த சீட்டை விட கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கு அதிகமான சீட்டு தான் வந்து AIADMK கொடுக்க போறாங்க.
அதிகமா.
அதுல வந்து நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா எவ்வளவு சீட்டு அதிகமா கொடுக்க போறாங்க அப்படின்றதுதான் எடப்பாடி அவர்களுடைய திறமை ஒளிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து திமுக Congress கூட்டணி இருந்தது.
ஆமா.
அப்பொழுது அறுபத்தி மூணு சீட்டு வந்து Congress கொடுத்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோற்பதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Congress அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்துட்டாங்க.
உம்
ஒருவேளை அதை குறைச்சி திமுக அதுல போட்டி போட்டிருந்தா அன்னைக்கு ஜெயலலிதா அவருடைய வெற்றியை கூட மேபி தடுத்திருக்கலாம் அப்படின்னு நிறைய காரணங்கள் இருந்துச்சு. இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டுச்சு. ஸோ அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கு நீர் நூறு சீட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது அது எப்படி அது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. கொடுக்கணும், ஆனா இருபத்தி ஒண்ணுல கொடுத்ததை விட அதிகமா தான் கொடுத்தாகணும்.
ஏன்னா இருபத்தி நாலுல அவங்க வந்து அந்த ஓட் ஷேரை காட்டியிருக்காங்க.
கண்டிப்பாக பதினோரு பர்சன்ட் ஆமா பன்னெண்டு அரௌண்டு
அவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே அவங்களோட வளர்ச்சியை காட்டியிருக்காங்க.
வளர்ச்சி இருக்கு,
நிறைய இடத்துல ரெண்டாவது இடத்துல அதிமுகவே பின்னாடி தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துல எல்லாம் நிறைய இடத்துல வந்திருக்காங்க.
நிறைய இடத்துல வந்திருக்காங்க. ஆனா நீங்க வந்து நூறு சீட்டுக்கு தூக்கி கொடுக்க முடியாது இல்லையா? அவர் தூக்கி கொடுத்தீங்கன்னா பாதி பாதி ஆயிடும்.
ஆஹ்
இதுல யாரு ஹெட்டுன்னே கேள்விக்குறி ஆயிடும்.
ஆஹ்
ஸோ அதனால நூறு சீட்டு கண்டிப்பாக தரமாட்டாங்க, ஐம்பது சீட்டு எனக்கு தெரிஞ்சு தரமாட்டாங்க. நீங்க சொல்ற அந்த இருபத்தஞ்சு சீட்டு முப்பது சீட்டு அப்படின்றது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கக்கூடிய எண்ணிக்கை தான் நினைக்கிறேன்.
அதுக்கு மேல இருக்கும்ன்றதுதான் நினைக்கிறது.
அது தெரியும், அதுக்கு மேல இருந்தா எப்படி ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியல. அந்த இருபத்தஞ்சு முப்பது அப்படின்றது நியாயமான ஒரு எண்ணிக்கை தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்து வச்சிருக்காங்க பாஜக. அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் கொங்கு மண்டலம் அப்புறம் குமரி அந்த பகுதிகள்லாம் தென் மாவட்டங்கள்ல நிறைய பாசிட்டிவான பார்வையுமே இருக்கு கொஞ்சம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது ஒர்க்காகவும் வாய்ப்பு இருக்கு, இருபத்தஞ்சு முப்பது சீட் அப்படின்றது. ஸோ ஓவராலா வந்து அமித்ஷா அவர்கள் வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்புறம் முருகன் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டா.
ஆமா, ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாடு. அது வந்து ஒரு இந்து கன்சாலிடேஷன் பண்றதுக்கான விஷயம். ஏன்னா திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூவோடயே அவங்க அவ்வளவு கூட்டம் எக்ஸ்பெக்டே பண்ணல. சோ அப்போ மதுரை மையமா வச்சு இந்துக்களோட கன்சாலிடேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமா இருக்கலாம். இந்த அமித்ஷா அவர்களோட வருகை வந்து நிறைய கேள்விகளுக்கு பதிலாகவும் இருந்திருக்கு. ஏன்னா இன்டர்னல் கிளாஷ் இருந்துச்சு, இது இப்படி அது அப்படின்னு நிறைய சொன்னாரு. ஸோ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு களத்துல திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட எல்லாரும் ஒர்க் பண்ணணும். அதுக்கான கண்டிப்பா பிஹைண்ட் the screen அதுக்கான நிறைய வேலைகள் நடந்திருக்கும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் என்ன நடக்குது அப்படின்னு. உங்க பார்வை எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேறொரு வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.